அல்லா கிட்ட போனா அன்பா இருக்கணும், ஜீசஸ் கிட்ட போனா பாசமா இருக்கணும், ஏழ்மலையன் கிட்ட போனா நேர்மையா இருக்கணும், இந்த சிவா கிட்ட வந்தா நல்லவனா மட்டும் தான் இருக்கணும்.
இல்லனா
செத்து போயிடுவேன்.
கண்ணா, நான் இந்த தமிழ்நாட்டுக்கே ராணி மாதிரி.
அம்மா, நீங்க தமிழ்நாட்டுக்கே ராணி மாதிரி, நான் தமிழ்நாட்டுக்கே. விடுங்க, அதை ஏன் வாயிலேயே சொல்லிக்கோ.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவன் தண்டலம் என்ற கிராமத்தில் வந்து ஒரு 30 சென்ட் ஒரு சிறிய ஒரு பட்ஜெட்டில் ஒரு விவசாய நிலம் ஊருக்குள்ளே, ஒரு கிராமத்துக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிறிய பட்ஜெட் விவசாய நிலத்தை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். எந்த விவசாய நிலம் காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 52 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். நம்ம நிறைய பேருக்கு வந்து ஒரு சிறிய பட்ஜெட், கையில் கொஞ்சம் காசு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சென்ட்டு கணக்கில் இடம் வாங்கி கிராமத்துக்குள்ளேயே வந்து வீடு கட்டிட்டு ஒரு சின்ன அளவில் வந்து எதனா ஒரு பயிர் பண்ணிவிட்டு விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். அங்கேயே வந்து அழகாக காம்பவுண்ட் ஃபென்சிங்லாம் போட்டு விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். அவங்களுக்கான இந்த இடம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு விவசாய நிலம். இது கிராமத்துக்குள்ளே இருக்கு நண்பர்களே. இந்த இடத்தை தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி ஒரு சிறிய பட்ஜெட் இடங்கள்லாம் வந்து கிராமத்துக்குள்ளே இடங்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் பேசுவாங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ரூபாய் 200 ரூபான்னு தான் பேசுவாங்க. பட் நம்ம யாராவது ஒரு விவசாய நிலத்தை, ஒரு விவசாய நிலம் வாங்கி ஒரு விவசாயம் பயன் பண்ணுன்ற நோக்கத்துக்காக இந்த விவசாய நிலத்தை நம்ம சென்ட்டு கணக்கில் மிக குறைவான விலையில் கொடுக்குறோம் நம்ம. இது அந்த காவாந்தாண்டலம் அப்படின்ற கிராமம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் வந்து ஒரு 10-15 அடியிலே வந்து தண்ணி கிடைக்க ஆரம்பிச்சிடும். தண்ணிக்கு நமக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ரொம்ப அற்புதமாக இருக்குது நண்பர்களே. ஸ்கொயராக ஒரு வடிவமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். அந்த இடத்தோட வடிவமைப்பு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள். இதான் அந்த ஒரு ஸ்கொயராக அழகாக இருக்குது பாருங்கள். கருப்பு கலரில் கோடு போட்டது உள்ளே வர தார் ரோட்லேருந்து உள்ளே வர அந்த மண் ரோடு, அழகாக தார் ரோடு, தார் ரோடுலேருந்து உள்ளே அப்படியே நடந்து வந்துட வேண்டியதுதான். பக்கத்தில் ஏதாவது முன்னாடி இருக்கிறது வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற நிலம், அது புறம்போக்கு நிலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த வழித்தடம் மட்டும். நம்முடைய நிலம் வந்து 30 சென்ட் அசல் ஒரிஜினல் பட்டா நிலம். பத்திரம் பட்டா சிட்டா வரைபடம் முதல் கொண்டு எல்லாமே தெளிவான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இந்த இடத்தின் மொத்த விலை வெறும் 10 லட்சம் ரூபாய் மட்டுமே. விலை குறித்து பேச வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சிறிய பட்ஜெட்னால விலைலாம் வந்து குறைச்சி தர முடியாது. வந்து பாருங்கள், இடம் ரொம்ப நீட்டாக இருக்கும். தாராளமாக ஒரு 30 சென்ட்டுன்றது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு 13,000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட ஒரு மொத்தமே சேர்த்து சொல்கிறோம் தோராயமாக. நான் ஒரு ஸ்கொயர் சென்ட் வந்து 436 ஸ்கொயர் ஃபீட்டு, 36 30 சென்ட்டு ஒரு 12,000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வரும் நமக்கு. தாராளமாக நீங்கள் 12 13,000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வரும். இந்த வடிவம் பின்னாடி வடிவமைப்பு பாருங்கள். இந்த மஞ்சள் கலர் போட்டது வந்து இடம், கருப்பு கலரில் போட்டது வந்து பாதை. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த சிறிய பட்ஜெட் இடத்த தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்த நீங்கள் பார்வையிடுறதா இருந்தால் எனக்கு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். இந்த இடத்த நான் கூட்டு போய் காட்டுறேன். காஞ்சிபுரம் பஸ் நிலையத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வந்துடலாம். இந்த இடத்தோட வடிவமைப்பு இன்னும் கிளியராக கொடுக்குற பாருங்க. இதை பாருங்கள், அழகாக ஜம்முன்னு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கிராமம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளால் ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த இடத்த நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கால் பண்ணுங்க. இந்த இடத்த நான் கூட்டு போய் காட்டுறேன். இந்த இடம் பிடிக்குதுன்னு பட்சத்தில் இந்த இடத்தோட டாக்குமெண்டேஷன் அனைத்து நான் ஒரு காப்பி தரேன் உங்களுக்கு. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக நம்பி எடுக்கலாம். நாங்கள் செக் பண்ணி பார்த்தா வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் நான். இருந்தாலும் உங்கள் மனநிறைவுக்காக நீங்கள் இந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி தாராளமாக ஒரு ரவுண்ட் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். 10 லட்சம் ரூபாய்க்கு 30 சென்ட்ன்ற போது வரவேற்கத்தக்க விஷயமாக சொல்லும். காஞ்சிபுரத்திலேருந்து உத்திரமேரூர் செல்லும் பாதையிலிருந்து இந்த விவசாய நிலம் நமக்கு அமைந்திருக்கு. ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு விவசாய நிலம். இந்த மாதிரி விவசாய நிலத்தை நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கீங்க, சார் சிறிய பட்ஜெட்டில் விவசாய நிலங்கள் வேணும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துடைய இன்னும் வடிவமைப்பு எவ்வளோ கிளியராக காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். சரிங்களா? வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் யாருமே வேணான்னு சொல்ல மாட்டீங்க. இனி வரும் காலங்களில் விவசாய நிலங்கள் ஏற்றம் சற்று அதிகமாக தான் இருக்குது. இனிமேல் வந்து விவசாய நிலங்கள்லாம் விலைலாம் குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் ரேட் அதிகமாகாமல் தவிர விலை குறையுன்னு சொல்லி தயவுசெய்து யாரும் வெயிட் பண்ணாதீங்க. மற்றபடி வேறு எது இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.